ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி.எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள ஐம்பத்தி நான்கு அத்தியாயங்களில் முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயம். மாசாவாளரும் குண்டாவும் ஓய்வில்லாமல் பகல் பூராவும் எங்கெங்கோ சுற்றிவிட்டு இரவு வெகு நேரமான பிறகு களைப்புடன் வீடு வந்து கொண்டிருந்தார்கள். வர்ஜீனியா முழுவதும் இதற்கு முன் எப்போதும் இல்லாத ஒரு விசித்திர நோய் பரவியிருந்தது. ஒரு நாள் இரவு குண்டா வீடு திரும்பியதுமே படுக்கையில் விழுந்து விட்டான். உடல் காய்ச்சலால் கொதித்து கொண்டிருந்தது. பெல் மிகவும் கலவரமடைந்தாள். ஆனால் குண்டா தூங்கி எழுந்தால் எல்லாம் சரியாக போய்விடும் என்று தைரியம் கூறினான். எனினும் பெல்லுக்கு நம்பிக்கை இல்லை. மறுநாள் காலை பெல் துரைக்கு சிற்றுண்டி பரிமாறும்போது விஷயம் சொன்னாள். துரை அலுத்து கொண்டாலும் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. அநேகமாக காய்ச்சலாக இருக்கலாம். என்ன செய்ய வேண்டுமோ உனக்கு தெரியும். குண்டாவுக்கு உடம்பு தேறுகிற வரைக்கும் சாரட் வண்டியை ஓட்டக்கூடிய ஒருவன் தேவை என்றார் துரை. பெல் ஒரு நிமிடம் சிந்தித்தாள். நம்ம வயல் வேலை செய்கிற நோவுக்கு கோவேறு கழுதைகளை ஓட்டுவது நல்லா தெரியும். இப்போது அவன் வளர்ந்தும் இருக்கான். அவனை அனுப்பட்டுமா என்று கேட்டாள் பெல். இப்போ அவனுக்கு என்ன வயது? கிஜியை காட்டிலும் இரண்டு வருடம் பெரியவன். அதாவது பதினாலு வயசு இருக்கலாம். பிரயோசனம் இல்லை, ரொம்ப சின்ன வயசு. பிடிலையா வேலை வெட்டி இல்லாமல் சுற்றிக்கிட்டு தானே இருக்கான், அவனுக்கு சொல்லு. பிடிலையா முனகிக் கொண்டே வேலையில் சேர்ந்தார். பகலெல்லாம் மாசாவாளருடன் ஊர் ஊராக சுற்றி கொண்டே இருக்கிறார். நோய் குறைவதற்கு பதிலாக அதிகரித்து கொண்டிருந்தது. துரை சாரட்டு வண்டியில் சென்று வைத்தியம் செய்து கொண்டிருக்கையில் பெல்லும் நோவாவும் வெவ்வேறு கோவேறு கழுதை வண்டியில் அடிமைகளின் சேரிகளில் மருத்துவம் பார்த்தார்கள். குண்டாவுக்கு ஜுரம் மேலும் அதிகமாயிற்று. மிஸ்ஸி ஆனி விடுமுறையை கழிக்க வந்து அவன் நிலையை கண்டு வருந்தி பக்கத்தில் அமர்ந்து பைபிள் படித்தாள். பெல் அவனுக்கு நாட்டு மருந்துகளை பயன்படுத்தினாள். காய்கறி வைத்தியம் செய்தாள். கடைசியில் காய்ச்சல் நின்று குண்டா படுக்கையில் உட்காரும் நிலையை அடைந்தான்.
மிஸ்ஸி ஆனி பொழுது போகாமல் கிஜிக்கு எழுத்துக்களை கற்பித்தாள். கிஜி நன்றாக கற்றுக்கொண்டு சின்ன சின்ன சொற்களை எழுதவும் படிக்கவும் செய்தாள். இரவில் விளக்கொளியில் புத்தகங்களை எதிரே போட்டுக்கொண்டு அக்கறையாக படிப்பதைக் கண்டு குண்டா மனதுக்குள் சந்தோஷப்பட்டாலும் இதனால் ஏற்பட போகும் விளைவுகளை நினை நினைத்து கலங்கினான். நீக்ரோக்கள் கல்வியறிவு பெறுவதை வெள்ளையர் விரும்புவதில்லை. பெல் கூட பயந்தாள். இந்த சமயத்திலேயே மிஸ்ஸி ஆனியின் பதினாறாவது பிறந்த நாள் விழா மாசாவாளர் துரையின் மாளிகையிலேயே வெகு கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கிஜி கஞ்சி வைத்து இஸ்திரி செய்த கவுனை உடுத்தி தட்டில் பலங்காரங்களும் பழங்களும் வைத்து விருந்தினர்களுக்கு இடைவிடாமல் தந்து உபசரித்தாள். ஆனால் சிறு வயதிலிருந்து தன்னை கொஞ்சி விளையாடிய மிஸ்ஸி ஆனி தன்னை சற்றும் கண்டு கொள்ளாமலேயே பாராமுகமாக இருந்தது கிஜியின் மனதை வருத்திவிட்டது. அவள் பாவம் ஓடி வந்து படுக்கையில் குப்புற விழுந்து தேம்பி தேம்பி அழுதாள். அந்த வினாடியில் கிஜிக்கும் ஆனிக்கும் இடையே இத்தனை காலம் இருந்து வந்த நட்பு முறிந்துவிட்டது. ஆனால் குண்டாவுக்கு இது மிகவும் மகிழ்ச்சி அளித்தது. நாடு பூராவும் பரவியிருந்த தொற்று வியாதி மறைந்துவிட்டது. குண்டா தன் வேலைகளை வழக்கம் போல செய்து கொண்டிருந்தான். மாசாவாளர் ஊர் சுற்றுவதும் குறைந்துவிட்டது. குளிர்காலம் வந்துவிட்டது. சாலைகள் எல்லாம் பனி பெய்து பிரயாணங்களுக்கு வசதியாக இல்லை. தவறாமல் வந்து கொண்டிருந்த வர்ஜீனியா கெசட் பத்திரிகையும் வருவது நின்றுவிட்டது. பண்ணைச்சாலைகளை மூடியிருக்கும் பனிக்கட்டிகளை பிடிலையாவும் குண்டாவும் காட்டோவும் நோவாவும் மண்வெட்டிகளால் அப்புறப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் குண்டா நோவாவை பிரத்யேகமாக கவனித்தான். அவன் மேல் குண்டாவுக்கு ஏதோ வாஞ்சை ஏற்பட்டது. அந்த வயதில் தானும் அவனைப் போலவே இருந்ததை நினைவுபடுத்தி கொண்டான். நோவாவின் கண்ணங்கரல் என்ற உறுதியான உடல்வாகு குண்டாவை கவர்ந்துவிட்டது. நோவா தன் மகளை கட்டிக்கொண்டால் நல்லா இருக்குமே என்று எண்ணினான். முன்னே நீங்க பல தடவை தப்பியோடி பிடிபட்டீங்கன்னு கிஜ்ஜி சொன்னான், நிஜந்தானா என்று நோவா ஒரு நாள் கேட்டாள். திடீரென கேட்ட அந்த கேள்வியை குண்டாவை அதிர்ச்சி அடையும்படி செய்தது. ஒரு நிலையில் எல்லோருக்கும் தப்பியோட தோணும் என்றான் குண்டா. எனக்கும் அப்படித்தான் தோணுது. இந்த மோசமான பழப்பு எனக்கு பிடிக்கலே என்றான் நோவா. தப்பியோடுன்னும் ஓட வேண்டாம்னும் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் பிடிபட்டா உயிர் மேலே ஆசையை விட்டுட விட வேண்டியதுதான் என்றான் குண்டா கம்பீரமாக. பிடிபடாமல் இருக்க முயற்சிப்பேன். விடிவெளியை நோக்கி போகணும். பகலில் மறைந்து கொள்ள கிவோக்கர் சங்கத்துக்காரங்களும் சுதந்திரமாக வாழுகிற கருப்பர்களும் உதவுவாங்க. எப்படியாவது ஓஹியோ வரை போய்விட்டா விடுதலை கிடைச்சாப்புல தான் என்றான் நோவா. தப்பியோடுவதிலுள்ள ஆபத்து சிறு பையனுக்கு என்ன தெரியும் என்று எண்ணினான் குண்டா. மேல் மூச்சு வாங்க ஓடுவது, வேட்டை நாய்கள், துப்பாக்கிகள், கசையடிகள், கோடாரிகள் எல்லாமே அவனது நினைவு திரையிலே ஓடி மறைந்தன. அன்றிரவு முன்னறையில் குண்டா உட்கார்ந்து எங்கோ மோன நிலையில் ஆழ்ந்து விட்டான்.
அவன் அடிக்கடி அவ்வாறு மாறிவிடுவது பெல்லுக்கும் கிஜிக்கும் நன்கு தெரியுமாதலால் அவர்கள் பேசாமல் இருந்து விட்டார்கள். காலையில் எழுந்ததும் நோவாவின் முயற்சியை வெற்றி பெறச் செய்யுமாறு அல்லாவை தொழ வேண்டும் என்று குண்டா முடிவு செய்து கொண்டான். மிஸி ஆனியின் அலட்சியத்தால் நொந்து போயிருக்கும் கிஜி, நோவா இங்கிருந்து சென்று விட்டால் மேலும் குன்றி போவாளே என்று அவன் வருந்தினான். ஏதோ ஒரு புத்தகத்தை ஆழ்ந்த அக்கறையுடன் படித்துக் கொண்டிருந்த மகளை பார்த்தான் அவன். இந்த வெள்ளையர் நாட்டில் கருப்பர்களின் வாழ்வெல்லாம் வேதனைமயம்தான். குறைந்தது கிஜிக்காவது அந்த வேதனையை இல்லாமல் செய்தால் நல்லா இருக்கும் என்றெண்ணினான் குண்டா. ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.